சென்னை ஐசிஎஃப்பில் நடத்தப்பட்ட இலவச ரயில்வே கண்காட்சியில் கட்டணம் வசூலிக்கப்பட்டது உள்ளிட்ட பல்வேறு குளறுபடிகளால் ஆர்வத்துடன் கண்காட்சியை பார்க்க சென்ற பொதுமக்கள் அதிருப்தியடைந்தனர்.
உலக பாரம்பரிய தினத்தையொட்டி ரயில்களின் பழமையை எடுத்துக் கூறும் விதமாக மூன்று நாள் கண்காட்சி ரயில் பெட்டிகள் தயாரிக்கும் தொழிற்சாலையான ஐசிஎஃப்பின் அருங்காட்சியகத்தில் தொடங்கியது. காலை பத்து மணிக்கு தொடங்கும் என அறிவிக்கப்பட்டிருந்த கண்காட்சியில் ரயில் மாதிரிகளை முன்கூட்டியே தயார் செய்யாத ஊழியர்கள் கண்காட்சி தொடங்கப்பட்ட நேரத்தில் அவசர அவசரமாக அவற்றை தயார் செய்தனர். இதனால் சுற்றுலா பயணிகள் மணிக்கணக்கில் காத்திருந்ததுடன் ரயில்கள் எந்தெந்த காலகட்டத்தைச் சேர்ந்தவை, அவற்றின் தன்மை குறித்து தெரிந்து கொள்ள முடியாத சூழலும் உருவானது.
காலையிலே வந்துட்டேன். அதாவது முதல்ல வந்தேன், கரண்ட் இல்லைன்னாங்க. நீங்கள் அந்த ட்ராய் ட்ராய் ட்ரெயின் பார்த்துட்டு வாங்க, அது கரண்ட்டு வரும் அப்படின்னாங்க. சரி, அது பார்த்துட்டு வந்தோம், கரண்ட் வந்துச்சு. உள்ளே யாரும் எக்ஸ்பிளைன் பண்ணல, நாங்களாக பார்த்துனே வரோம், அவ்வளோதான். பசங்களுக்கு பசங்களுக்கு அப்படியே பாடுறாங்க, ஃபோட்டோ எடுக்கிறாங்க, அவ்வளோதான். வேறு எது நானாக சொல்லிக் கொடுக்குறேன். இது இந்த ட்ரெயின், அந்த ட்ரெயின், இது புல்லட்டு, இது மெட்ரோ, அந்த நானே சொல்லி கொடுத்துன்னு வரேன்.
ரயில் கண்காட்சியில் ஏற்பட்டுள்ள குளறுபடிகள் குறித்தும் இலவச கண்காட்சி என அறிவித்துவிட்டு கட்டணம் வசூலிக்கப்பட்டதையும் செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பிய போது அவற்றுக்கு கண்காட்சி ஒருங்கிணைப்பாளர் சதீஷ், தொழில்நுட்ப முதன்மை பயிற்சி அதிகாரி தியாகன் ஆகியோர் மழுப்பலான பதிலை தெரிவித்தனர்.
ஒரு மினியாச்சர் ஒர்க்கு, ஒரு கலை கலை மிக்க ஒர்க்கு, கலை கலைத்திறன் மிக்கது எல்லாம் கலை எல்லாம் வந்து ஆர்டிஸ்ட்டு. நீங்கள் அவங்க அவங்க வந்து நிறைய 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 இருக்கு.
எல்லாத்துலயும் நுணுக்கம் நிறைய இருக்குது. அந்த நுணுக்கத்தினால உங்களுக்கு டைம் வந்துட்டு பவர் ஷட் டவுன் ஆனது வந்துட்டு அரை மணி நேரம் ஆச்சுங்க. பவர் ஷட் டவுன் ஆனது முக்கா மூணு மணி நேரம் ஆகலைங்க.
கொஞ்சம் பவர் ஷட் டவுன் ஆயிடுச்சு.
மூணு டைம் ஆச்சு. அது எங்கன்னா டோட்டல் இதுலயே ஆச்சு, என்டையர் ஐசிஎஃப்லயே ஆச்சு.
பல்வேறு சொதப்பல்கள் இருந்த போதிலும் நீராவி முதல் மெட்ரோ ரயில் வரையிலான பல்வேறு விதமான ரயில்களை சிறுவர்கள் கண்டு ரசித்தனர்.
ஃபஸ்ட் டைம் நான் வரேன். நல்லா இருந்துச்சு, எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் போனோடனே நிறையா பழைய என்ஜின் கோச்சஸ்லாம் பார்த்தோம். நான் அதை பார்ப்போன்னு கூட யோசிச்சு பார்க்கல. அண்டு டாய் ட்ரெயின் ரைடு போனோம், அதுவுமே செமையாக தான் இருந்துச்சு.
அப்புறம் டாய் ட்ரெயினில் ரைடு போனேன். இப்போ இதுலலாம் நான் வந்து ஓடுறது நான் ஓடுற ட்ரெயின் நிறையா பார்த்தேன். சூப்பராக இருந்தது.
இந்த கண்காட்சி நாளை வரை நடைபெற உள்ளது. இன்றும் நாளையும் முறையான ஏற்பாடுகள் செய்ய வேண்டும் என்பதே பார்வையாளர்களின் கோரிக்கையாக உள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.